Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அரசு மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை சுமத்தி வரும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவிக்கும் பொய்யுரைகளை உண்மை சரிபார்ப்பு குழு அம்பலப்படுத்தி இருக்கிறது. தனது அரசின் தோல்விகளை மறைக்கவே மத்திய அரசு மீது அவர் குறை கூறுவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.
கச்சத்தீவை மீட்பதுதான் சரியான தீர்வாக அமையும்னு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பியிருக்கிறோம். இதை வச்சு இலங்கை அரசுக்கு ஒன்றிய பாஜக அரசு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கணும். அதை செய்யக்கூட பாஜக அரசு மறுக்குது.
உள்ளூர் தொடங்கி இன்று இஸ்ரேல் எதிர்ப்பு வரை அரசியல் செய்யும் அவர் கூறிய பொய்கள் அதற்கு உண்மை குழு ஆதாரத்துடன் வெளிப்படுத்திய விவரங்களை தற்போது பார்க்கலாம். கடந்த மூன்றாம் தேதி ராமநாதபுரத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் ஒரு முறை மத்திய அரசை தாக்கி கரூரில் நாற்பத்தி ஓரு உயிர்களை பறிபோன விவகாரத்தில் தனது அரசின் நிர்வாக தோல்வியும் முக்கிய காரணம் என்பதை மறைக்கும் வகையில் கவனத்தை திசை திருப்ப முயன்றார். முதல்வர் கூறி வரும் பொய்களை ஒவ்வொன்றாக உண்மை சரிபார்ப்பு குழு அம்பலப்படுத்தியிருக்கிறது. அதன்படி பெரிய பேரிடர்களின் போது மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு வருகை தரவில்லை, நிதி வழங்கவில்லை என்ற முதல்வரின் குற்றச்சாட்டு. உண்மை என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மிக்ஜாம் நிகழ்ந்த சேதம், அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பெருவெள்ளம் ஆகியவற்றை பார்வையிட மத்திய குழு தமிழகம் அனுப்பி வைக்கப்பட்டது. மாநில பேரிடர் மீட்பு நிதியின் மத்திய பங்காக தொள்ளாயிரம் கோடியை மத்திய அரசு விடுவித்தது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பெங்கல் புயல் தமிழகத்தை தாக்கிய போது சேதத்தை மதிப்பிடுவதற்காக அமைச்சகங்களுக்கு இடையேயான மத்திய குழு தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தமிழகத்தில் நிவாரணப் பணிகளுக்காக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடியை விடுவிக்கவும் ஒப்புதல் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஒதுக்கீடாக தமிழ்நாட்டிற்கு மத்திய பங்காக தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. தமிழகத்தை எப்போதெல்லாம் இயற்கை பேரிடர்கள் சோதிக்கின்றனவோ அப்போது எல்லாம் மத்திய அரசு தொடர் ஆதரவை வழங்கி வருவது இதன் மூலம் நிரூபணமாகியிருக்கிறது. உண்மை இப்படி இருக்க தனது நிர்வாகத்தின் தோல்வியை மறைக்க தொடர்ந்து பொய்களை பரப்புகிறார் முதல்வர் ஸ்டாலின். அடுத்த குற்றச்சாட்டு, மத்திய அரசு மணிப்பூருக்கு விசாரணை ஆணையத்தை அனுப்பவில்லை என்பது. தலித் மக்களின் தண்ணீர் தொட்டிகளில் மனித மலம் கலந்திருப்பது கண்டறியப்பட்ட தமிழகத்தின் வேங்கைவயல் கிராமத்திற்கு செல்லும் வழியை கூட அறியாத ஸ்டாலின் இப்போது மணிப்பூருக்கு மத்திய அரசு விசாரணை ஆணையத்தை அனுப்பியதா என்ற கேள்வியை முன்வைத்திருக்கிறார். சொந்த மாநிலத்திற்கு உள்ள பிரச்சனைகள் குறித்து இன்னும் அறியாத அவருக்கு மத்திய அரசு மணிப்பூருக்கு விசாரணை ஆணையத்தை அனுப்பிய விவரம் தெரிய வாய்ப்பில்லை. உண்மை என்னவென்றால் மணிப்பூர் கலவரத்தை விசாரிக்க மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முன்னாள் தலைமை நீதிபதி அஜய் லம்பா தலைமையில் உள்துறை அமைச்சகம் ஆணையம் ஒன்றை அமைத்தது.
ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகள் ஹிமான்சு சேகர்தாஸ், அலோகா பிரபாகர் இந்த ஆணையத்தில் இடம்பெற்று இருக்கிறார்கள். மணிப்பூரில் வன்முறைக்கான காரணங்கள், அது பரவுவதற்கான காரணங்கள், அதற்கான பொறுப்பு யாருக்கு என்பது போன்றவற்றை இந்த ஆணையம் ஆராய்ந்து வருகிறது. vengaivayal, வேடசந்தூர் அல்லது கள்ளக்குறிச்சி ஆகிய இடங்களில் நடைபெற்ற சம்பவங்களின் போது பார்வையிடாத ஸ்டாலின் ஆணவ கொலைகள் குறித்து மௌனம் காத்து வருகிறார். இப்போது மணிப்பூர் கலவரம் குறித்து மட்டும் கவலைப்படுகிறார். இதன் காரணமாக தமிழக மக்கள் அவரது தோல்வியுற்ற திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் துன்பப்படுகிறார்கள். இன்னும் நீதி கிடைக்க காத்திருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலினின் தொடர்ச்சியான பொய்கள் அவரது மாபெரும் திராவிட மாடலின் தோல்விகளை மறைக்க ஒரு நாடகம் மட்டுமே. உதாரணமாக கரூர் நெரிசலில் நாற்பத்தி ஓரு அப்பாவி உயிர்களை பலிவாங்கிய சம்பவம் போன்று.
கரூரில் நடந்தது பெருந்துயரம், கொடுந்துயரம், இதுவரை நடக்காத துயரம்.
தமிழக மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். பிரதமர் மோடி அரசு எப்போதும் அவர்களுக்காக செயல்படுகிறது என்பது. அதே நேரத்தில் ஸ்டாலின் தனது வாக்கு வங்கியை திருப்திப்படுத்த பாலஸ்தீன விவகாரத்திலும் அரசியல் செய்வதில் மும்முரமாக இருக்கிறார். எனவே ஸ்டாலின் அவர்களே, பொய்களை பரப்புவதையும் மற்ற பகுதிகளை பற்றி கவலைப்படுவதையும் நிறுத்திவிட்டு தமிழகத்தை பற்றி சிந்திக்க தொடங்குங்கள் என்ற குரல்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன.
நன்றி, வணக்கம்.